ஆன்மிக சிந்தனைகள். நல்லதை பேசுவோம். கடவுளின் படைப்பில் அற்பமானது என்று ஏதுமில்லை. நோயால் உடல்நலம் குன்றுவது போல தீய எண்ணங்களால் மனநலமும் குன்றிவிடுகிறது. நல்லோருக்கு சேவை செய்வதன் மூலம் வாழ்வில் எல்லா இன்பங்களையும் பெற்று வாழலாம். மனிதன் தன்னைத்தானே சிறைப்படுத்திக் கொண்டு வாழ்கிறான். இதிலிருந்து மீள கடவுளே வழிகாட்ட வேண்டும். பிறருடைய குறைகளைப் பற்றி சிந்திக்க வேண்டாம். நல்லதை மட்டுமே எப்போதும் பேசுங்கள். மனிதன் தன்னை கடவுளின் குழந்தையாக நினைத்துக் கொண்டால் வாழ்வில் தொல்லைகள் மறைவதுடன் நன்மையும் ஏற்படும். மனதில் இறைவனை நினைத்து அறிவு விளக்கேற்றி வைத்திருப்பவர்களின் மனதில் அற்பமான எண்ணங்கள் புகுவதில்லை. குழந்தையிடம் குற்றம் காணாமல் குணத்தைக் காண்பவள் தாய். அந்த தாயின் உள்ளத்தை அறிபவன் கடவுளின் கருணையை அறிபவனாகிறான். நல்ல மனதுக்கு நல்லதாகவும், கெட்ட மனதுக்கு கெட்டதாகவும், தெய்வீக மனதுக்கு தெய்வக் காட்சியாகவும் இந்த உலகம் தென்படுகிறது. மனித உள்ளத்தில் தெய்வம் மனசாட்சியாய் உள்ளது. அதைச் சுட்டிக்காட்டவோ உதாசீனப்படுத்தவோ நம்மால் முடியாது. வாழ்வில் கடந்த பகுதி கனவாக போய்விட்டது. எஞ்சியிருக்கும் நாட்களும் கனவாகவே போய்விடும். இந்த உண்மையை உணர்ந்து இறைவனிடம் உலக வாழ்வு நிலையானது என்று நினைக்கும் அறியாமையே அகற்ற பிரார்த்திப்போம். நல்லவராக அனைவரும் விரும்புவதால் எதிர்காலத்தை நோக்கி காத்திருக்கின்றனர். பசித்தவன் இப்போதே சாப்பிட விரும்புவது போல் கடவுள் அருள் கிடைக்க இதுவே சரியான நேரம் என்பதால் முழு மனதுடன் முயற்சிக்க வேண்டும். உலகில் அனைத்தும் அழியும் தன்மையுடையது. குறிப்பாக நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நண்பர்கள், செல்வம் போன்றவை அழிந்துவிடும். ஆனால் உண்மை மட்டும் உறுதியாக நிற்கிறது. அந்த உண்மையும் இறைவனும் ஒன்றாகும். தளர்வும் சோர்வும் சலிப்பும் முதுமையை விளைவிக்கிறது என்றால் உறுதியும் ஊக்கமும் உழைப்பும் இளமையை பாதுகாக்கிறது. உயர்வை தேடி அலைகிறவனுக்கு அது கிடைப்பதில்லை. உயர்வு என்பது தன்னை அடையும் தகுதியுடையவனை தேடிச் சென்று அவனை உயர்த்துகிறது. உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களை அகற்றினால் மனதில் உள்ள கெட்ட நோய் அகன்று வெளியுலகில் நல்ல தொடர்பு கிடைக்கும்.